Example nine point fourteen, construct the Fisher Price index number and the prove that it is satisfy the both the time reversal test and the factor reversal test for the data following data நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இங்கே டேட்டாவை ஒரு டேபிளில் கொடுத்துருக்காங்க, கமோடிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, பேஸ் இயர் கரண்ட் இயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ப்ரைஸு குவான்டிட்டி கொடுத்துருக்காங்க. பேஸ் இயரில் கரண்ட் இயரில் வந்து பேஸு குவான்டிட்டி அப்படி கொடுத்துருக்காங்க. பேஸ் இயரில் வந்து ப்ரைஸ் வந்துருந்தால் பி நாட்டுன்னு எடுக்கணும். அதே பேஸ் இயரில் குவான்டிட்டி வந்துன்னா அது கியூ நாட்டுன்னு எடுக்கணும். அதே கரண்ட் இயரில் வந்து அதை வந்து ப்ரைஸை வந்து பி ஒன் அப்படின்னு எடுக்கணும், குவான்டிட்டியை வந்து கியூ ஒன் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அந்த லிஸ்டெல்லாம் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்ம ஒரு புது டைம் டேபிள் ஒன்று நம்மளே க்ரியேட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த டேபிள் வந்து அப்படியே ஆஸ் it is இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நம்ம அடிஷ்னலாக பி not Q not அப்படின்றது ஒரு வாட்டி மல்டிப்ளிகேஷன் பண்ணி எழுதணும். அப்புறம் பி not என்ன செய்யணும், கியூ ஒன் அதை ரெண்டாவது எடுத்து எழுதிக்கணும். அடுத்து பி ஒன் கியூ not அதை எடுத்து எழுதிக்கணும். ஃபோர்த் ஒன் வந்து பி ஒன் கியூ ஒன் அதை எடுத்து இங்கே எழுதிடணும். இப்படி ஃபோராக நம்ம பிரித்து எடுத்துக்கணும். First P naught Q naught, P naught Q one, P one Q naught, P one Q one அப்படின்னு நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணிட்டோம்னா அழகாக நம்ம ஸ்டெப்ஸு நம்ம மறக்கக்கூடாது எப்பயுமே, இல்லைங்களா? ஃபஸ்ட்டு எடுக்கிறது இது ஒன்று, ஸ்டெப் ஒன், இது ஸ்டெப் டூ, இது ஸ்டெப் த்ரீ, இது ஸ்டெப் ஃபோர் அப்படின்னு நீங்கள் அழகாக எடுத்துட்டிங்கன்னா இதுமாரி நம்ம எடுத்து எழுதிடலாம். அப்போ கொடுத்துருக்கிறத படி நம்ம எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கணும், இல்லைங்களா? ஃபஸ்ட் அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, பி not Q not, இல்லைங்களா? அப்போ பி not Q not, அப்போ ஃபார்ட்டி இன்ட்டு ஃபைவ் எவ்வளவு, two hundred. Forty five into two ninety, இல்லைங்களா? Ninety into four three hundred and sixty, eighty five into three two fifty five, fifty into five two fifty, sixty five into one sixty five. அப்போது இதோட டோட்டல் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், சம்மேஷன் ஆஃப் என்ன சொல்கிறோம், பி not Q not அப்படின்னு எழுதியிருக்கோம். அந்த டோட்டல் தான் எவ்வளோ வருது நம்மளுக்கு பார்த்தோம்னா thousand two hundred and twenty அப்படின்னு வருது, இல்லைங்களா? அதை தான் summation of P naught Q naught அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். அடுத்தது P naught Q one, P naught Q one நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. P naught Q one, P naught இங்கே இருக்குது, கியூ ஒன் இருக்குது. இப்படி கை வச்சுக்கிட்டே வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ forty into four one sixty, forty five into three one thirty five, ninety into six நம்மளுக்கு என்னது ஃபைவ் ஃபார்ட்டி. அப்போ eighty five into two one seventy, fifty into eight four hundred, sixty five into three one ninety five. இது மொத்தமாக கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை எல்லாம் இந்த டோட்டல் எல்லாம் இந்த ரைஸு வீட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், summation of P naught Q one அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணுறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது பி ஒன் கியூ not. அப்போ பி ஒன் இங்கே இருக்குது, கியூ not இங்கே இருக்குது இல்லைங்களா? பாருங்கள், பி ஒன் கியூ not, இங்கே பி ஒன் இருக்குது, இங்கே கியூ not இருக்குது. அப்போ five into forty three two forty, two into forty two eighty four, four into ninety five three eighty, three into eighty two forty, five into sixty five three twenty five, இப்போ one into seventy two seventy two வந்துருச்சுங்களா? இப்போ இது எவ்வளோ எல்லாத்தையும் டோட்டல் பண்ணோம்னா thousand three hundred and forty one அப்படின்னு கிடைக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், summation of P one Q naught அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், பி ஒன் கியூ ஒன் பார்க்கணும். அப்போ இங்கே கொடுத்துருக்கிறது பி ஒன் கியூ ஒன், இது ரெண்டு தான் இல்லைங்களா? அப்போ இதை ரெண்டுத்தையும் என்ன செய்யணும், forty three into four one ninety two, forty two into three one twenty six, ninety five into six five seventy, eighty into two one sixty, sixty five into eight five twenty, seventy two into three two hundred and sixteen. அப்போ இதையெல்லாம் நம்ம டோட்டல் பண்ணால் thousand seven hundred and eighty four அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், summation of P one Q one அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ எல்லாத்தோட சமேஷனும் கிடைச்சாச்சு நம்மளுக்கு. இதை இப்போ நம்ம என்னெல்லாம் பண்ணணும், மூணு டைப் கண்டுபிடிக்கணும். என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும், ஃபிஷர்ஸ் ப்ரைஸ் இண்டெக்ஸ் நம்பர் கிடைக்கணும், டைம் ரிவர்சல் டெஸ்ட் போட்டு பார்க்கணும், அப்புறம் ஃபேக்டர் ரிவர்சல் டெஸ்ட். இந்த மூணுத்தையும் போட்டு பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், ஆன்சர் கிடைச்சிரும் இல்லைங்களா? இப்போ இதை நம்ம போட்டு பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து ஃபிஷர்ஸ் ப்ரைஸ் இண்டெக்ஸ் நம்பர். அதோட formula P naught one F அப்படின்னு போட்டுட்டு the root of summation of P one Q naught into summation of P one Q one divided by summation of P naught Q naught into summation of P naught Q one into hundred அப்படின்னு நம்ம போடுறோம் இல்லைங்களா? அப்போது இங்கே கொடுத்துருக்கிற டோட்டல் படி summation of P one Q naught அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்திருக்கு பி ஒன் கியூ not வந்திருக்கு இல்லைங்களா, thousand three hundred and forty one. அந்த வேல்யூவை தூக்கி அப்படியே போட்டுக்கிறோம். அடுத்தது into summation of P one Q one. அப்போ பி ஒன் கியூ ஒன் எங்கே வருது, thousand seven hundred and eighty four இங்கே வருது. அதை தான் எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ நியூமரேட்டரில் முடிஞ்சாச்சு. டினாமினேட்டருக்கு வரோம். Summation of P naught Q naught, summation of P naught Q naught எவ்வளவு, thousand two hundred and twenty. அதை தூக்கி இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். இன்டூ அடுத்து summation of P naught Q one எவ்வளோ வருது, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அந்த தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இங்கே எழுதிட்டோம். இந்த ரூட்டை மறக்காமல் போட்டுக்கணும். இன்டூ ஹண்ட்ரடை போட்டுடுறோம். புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா நியூமரேட்டரில் இருக்கிற ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கணும். அதேமாரி டினாமினேட்டரில் ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கணும். இதில் நியூமரேட்டர் பை டினாமினேட்டர் டிவைட் பண்ணும்போது ஒரு வேல்யூ கிடைக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கொயர் ரூட்டு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், இன்டூ ஹண்ட்ரட் பண்ணோம்னா Hundred and ten point seven nought six அப்படின்னு கிடைக்கும். அதுதான் ஃபிஷர்ஸ் ப்ரைஸ் இண்டெக்ஸ் நம்பர் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அடுத்து டைம் ரிவர்சல் டெஸ்ட் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். P naught one into P one zero. ரிவர்சல்னு சொல்கிறதே இல்லை. அப்போ நம்மளுக்கு என்ன வரும்? ஜீரோ ஒன்னை வந்து திருப்பி போட்டோம்னா என்ன, one zero is equal to one அப்படின்னு தான் நம்மளுக்கு வரணும் இல்லைங்களா? அப்போது P naught one into P one zero equal to root of நம்ம என்ன செஞ்சுக்கணும், summation of P one Q one into summation of P one Q one into summation of P naught Q naught into summation of P naught Q zero அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ இதை எல்லாத்தையுமே இப்போது நியூமரேட்டரில் கொடுத்ததெல்லாம் எழுதியாச்சு இல்லைங்களா? Summation of P one Q naught into summation of P one Q one into summation of P naught Q one into summation of P naught Q naught divided by numerator summation of P zero Q zero into P zero Q one summation of P one Q one into summation of P one Q naught அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். இப்போது இதை நம்ம என்ன செய்கிறோம், இந்த வேல்யூஸ் எல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் அதுக்கு தகுந்த மாரி எழுதுகிறோம். பி ஒன் கியூ not இல்லைங்களா? பி ஒன் கியூ நாட்டுக்கு வந்து thousand three hundred forty one நம்ம வந்து டோட்டல் பண்ண அந்த காலம்லேருந்து எடுத்து போட்டுக்கணும் சம்மேஷனோட வேல்யூ. அதே மாதிரி சம்மேஷனோட பி ஒன் கியூ ஒன்னோட value thousand seven hundred and eighty four அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம் இல்லைங்களா? அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து இப்போ summation of P one Q naught வந்து நம்மளுக்கு கியூ not வந்து எவ்வளோ வருது, thousand seven hundred eighty four அப்படின்னு நம்மளுக்கு வருது. P zero P naught Q one வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படியே போட்டுக்கிறோம். P zero P naught Q naught வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அப்படின்னு வருது, அதையும் போட்டுக்கிறோம். அடுத்தது பி not Q not வந்து எவ்வளோ வரும் நம்மளுக்கு, thousand two hundred and twenty இல்லைங்களா? அப்புறம் summation of Q naught P naught Q naught வந்து thousand six hundred, summation of P one Q naught thousand seven hundred and eighty four இல்லைங்களா? அதையும் போட்டாச்சு. அப்புறம் summation of P one Q naught வந்து thousand three hundred and forty one அதையும் நம்ம போட்டாச்சு. இப்போது இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். Thousand three hundred and forty one நியூமரேட்டரில் இருக்குது, thousand three hundred and forty one denominator இருக்குது, கேன்சல் பண்ணிடலாம் when it multiplication ஆகி இருந்ததுன்னா. Thousand seven hundred eighty four நியூமரேட்டரில் இருக்குது, டினாமினேட்டரில் இருக்குது, கேன்சல் பண்ணிக்கலாம். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நியூமரேட்டரில் இருக்குது, டினாமினேட்டரில் இருக்குது, கேன்சல் பண்ணிக்கலாம். Thousand two hundred twenty numerator denominator numerator denominator cancel பண்ணிடலாம். அப்போ one by one one by one என்ன வரும், ஒன் வரும். அந்த ஒன் ரூட் ஆஃப் ஒன்னுக்கு என்ன வரும், ஒன்று தான் வரும். அப்போது P naught one into P one zero equal to என்ன வந்திருக்கு நம்மளுக்கு, ஒன் அப்படின்னு நம்மளுக்கு ஆன்சர் வந்திருக்கு. அதுதான் வரணும், அதுதான் டைம் ரிவர்சல் டெஸ்ட்டுக்கு கான்செப்ட்டு. அதுபடி கரெக்டாக நம்மளுக்கு வந்தாச்சு. ஓகே, இது சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு. அடுத்தது ஃபேக்டர் ரிவர்சல் டெஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த ஃபேக்டர் ரிவர்சல் டெஸ்ட்டுக்கு ஃபார்முலா என்னது, P naught one into Q naught one. அப்போது summation of P one Q one by summation of P naught Q naught, இதை தான் நம்ம போட்டு இப்போ கண்டுபிடிக்கணும்.
இப்போ நம்ம ஃபேக்டர் ரிவர்சபிள் டெஸ்ட் பார்க்குறோம். P naught one into Q naught one இல்லைங்களா? அப்போ ரூட் ஆஃப் போட்டுட்டு summation of P one Q naught plus summation of P one Q naught, புரியுது இல்லைங்களா? அது ரிவர்ஸ்ன்னு வர்றதுனால நம்மளுக்கு summation of Q one P naught into summation of Q one P one அப்படின்னு ரிவர்ஸில் போட்டுக்கிறோம். அதேமாரி summation of P naught Q naught into summation of P naught Q one, அது ரிவர்சபிள்னு வர்றதுனால சமேஷன் ஆஃப் என்ன வந்திருக்கு, Q naught P naught summation of Q naught P one. புரியுது இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம இதுக்கு கேட்டிருக்கிறது என்னது, ஃபேக்டர் ரிவர்சல் டெஸ்ட்டாக இருக்கிறதுனால நம்ம ரிவர்சலாக ஃபேக்டர்ஸை நம்ம ரிவர்சபிள் பண்ணி போட்டுக்கிறோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாருங்கள் கியூ ஒன் பி ஜீரோ தான் வரும். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி ரிவர்சபிள் பண்ணி போட்டுட்டோம். அந்த ஃபார்முலா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் P naught one into Q naught one equal to P one Q நாட்டுக்கு வந்து thousand three hundred and forty one அப்படின்ட்டு நம்ம அந்த டேபிள்லேருந்து டோட்டல் வேல்யூ போட்டிருக்கோம் இல்லைங்களா? Summation of P naught Q நாட்டோட வேல்யூ தூக்கி போட்டாச்சு. Summation of P one Q naught வந்து thousand seven hundred and eighty four அதையும் நம்ம இங்கே போட்டாச்சு இல்லைங்களா? அடுத்தது summation of Q one P naught அதையும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், போட்டாச்சு, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு நம்ம போட்டுட்டோம் இல்லைங்களா? அடுத்தது summation of Q one P one thousand seven hundred eighty four. நியூமரேட்டரில் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம டினாமினேட்டருக்கு வரோம். Summation of P naught Q naught வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எழுதிக்கிறோம். Summation of P naught Q one வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரெண்டு டேபிள்லேருந்து எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து ரிவர்சபிளாக வரும்போது summation of Q naught P naught thousand two hundred தான் இன்ட்டு சமேஷன் ஆஃப் ரிவர்சபிள் வர்றதுனால summation of Q naught P one அதை எடுத்து thousand three hundred forty one அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். இப்போது கொடுத்துருக்கிறதுல நியூமரேட்டர் டினாமினேட்டர் இருக்குது, மல்டிப்ளேஷன் இருக்குது. இப்போ சிம்பிளிஃபை பண்ணோன்னா கேன்சல் பண்ணிக்கலாம். நியூமரேட்டரில் thousand three hundred forty one, இங்கே thousand three hundred forty one, இங்கே thousand seven hundred and eighty four, இங்கே thousand seven hundred and eighty four இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இல்லை இல்லைங்களா? இப்போ thousand seven hundred eighty four நம்மளுக்கு இங்கே கீழே எதுவும் இல்லை, அதில் கேன்சல் பண்ணால் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இங்கே இருக்கா, இங்கே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இங்கே போட்டிருக்கோம், இங்கே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இங்கே இருக்குது. இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிக்கலாம். திருப்பி thousand seven hundred eighty four நம்மளுக்கு போகிறதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? கீழே இருக்கிற தௌசண்ட் டூ டுவெண்ட்டி தௌசண்ட் நம்மளுக்கு இங்கே டூ டுவெண்ட்டி அப்படியே தான். இப்போ இங்கே தௌசண்ட் டூ டுவெண்ட்டி இருக்குது, இங்கே thousand two hundred and twenty இருக்குது. அதை ரெண்டுத்தையும் கீழே எடுத்துக்கிறோம். நியூமரேட்டரில் thousand seven hundred eighty four thousand seven hundred eighty four அதையும் ரெண்டு வாட்டி எடுத்துகிட்டு ரூட்டையும் போட்டுக்கிறோம். அப்போ ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால ஸ்கொயர்னு சொல்லலாம். கீழே இருக்கிறது ரெண்டு வாட்டி இருக்குது, அது ஸ்கொயர்னு சொல்லலாம். தனித்தனியாக இருக்கிற ஸ்கொயரில் ஹோல் ஸ்கொயராக தூக்கி நம்ம போட்டுக்கிறோம். அப்போ thousand seven hundred and eighty four by thousand two hundred and twenty the whole square. இந்த ரூட்டுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம், ஒன் பை டூ போட்டுக்கலாம். அப்போ இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு thousand seven hundred and eighty four by thousand two hundred and twenty அதுதான் கிடைக்கும். அதுதான் நம்ம என்ன செய்ய ஃபேக்டர் ரிவர்சபிள் தீரும். ஓகேங்களா? இந்த ஃபேக்டர் ரிவர்சபிள் டெஸ்ட்டுக்கு கரெக்டாக வந்து P naught one into Q naught one equal to summation of P one Q one by summation of P naught Q naught is equivalent to என்ன வேல்யூ வருது? Thousand seven hundred and eighty four divided by thousand two hundred and twenty அப்படின்றத நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். புரியுதுங்களா? இப்படி அழகாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு போட்டிங்கன்னா ஃபார்முலாவை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அதை எழுதுறது தப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க, டோட்டல் பண்ணுறது சம்மேஷன் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அழகாக போட்டுட்டு ஒவ்வொன்றுந்து போட்டோம்னா ஃபஸ்ட்டு ஃபிஷர்ஸ் பீஸ் பா பார்த்துக்கணும், ப்ரைஸ் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? ரிவர்சபிள் டெஸ்ட் ரெண்டு பார்க்குறோம். ஒன்று ஃபேக்டர் ரிவர்சல் டெஸ்ட் ஒன்று பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்னது? ரிவர்சபிள் டெஸ்ட் ஒன்று பார்க்குறோம் இல்லைங்களா? டைம் ரிவர்சல் டெஸ்ட் ஒன்று பார்க்குறோம். அப்புறம் ஃபேக்டர் ரிவர்சல் டெஸ்ட் பார்க்குறோம். ஃபிஷர்ஸ் ப்ரைஸ் இண்டெக்ஸ் நம்பர் பார்த்துக்குறோம். இதையெல்லாம் பார்த்துட்டு அழகாக எழுதிட்டோம்னாலே நம்மளுக்கு ஃபுல் மார்க் கிடச்சிரும். புரியலன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வீடியோ போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்கிறீங்க, போட்டு எழுதி பாருங்கள், ஈஸியாக ஃபுல் மார்க் கிடைக்கும்.